நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்க்ரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கோயம்புத்தூர் மாவட்டம் பாப்பநாயக்கம்பாளையத்தை சேர்ந்த சிவரஞ்சினி அப்படின்ற பெண் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி மார்க்கெட்டுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வருவாங்க அந்த காய்கறியை ஒரு வாரம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு அதே மாதிரி திருப்பி மர வாரம் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வருவாங்க இப்படி வாங்கிட்டு வர்ற இந்த சுச்சுவேஷனில் வழக்கம் போல காய்கறி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தையை தூக்கிக்கிட்டு காய்கறி மார்க்கெட்டுக்கு போகிறாங்க தன்னுடைய கணவர் வழக்கம் போல வேலைக்கு போயிடறாரு இப்போ காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்துடுறாங்க அப்படியே காய்கறியை ஒவ்வொரு கடையாக பார்த்து நல்ல நல்ல காயாக பார்த்து வாங்கிடுறாங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா காய்கறி வாங்கிட்டு அவங்களுடைய வீட்டுக்கும் போயிடுறாங்க இப்போ வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பர்ஸை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா தேடுறாங்க அந்த காய்கறி எல்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் தான் பர்ஸ் மிஸ் ஆயிருக்குது ஐயோ எங்க போச்சுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸை தேட ஆரம்பிக்கிறாங்க வீட்டுக்குள்ளே தேடியும் கிடைக்கல அப்படின்னா நம்ம வர்ற வழியில விழுந்துக்கணும் அப்படி இல்லை அப்படின்னா சந்தையில தான் வந்து விழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாக்குறாங்க சரி நம்ம கிட்டதான் அந்த பர்சில் மொபைல் வச்சிருக்குமே அந்த மொபைலுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலுக்கு ட்ரை பண்றாங்க ஆனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மொபைல் வந்து பாத்தீங்கன்னா ரீச் ஆகுது பில் அடிக்குது ஆனால் யாரும் வந்து எடுக்க அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க என்னடா அது இப்படி வந்து நம்ம பர்ஸ் தொலைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க தன்னுடைய கணவருடைய போட்டோ அதுல இருக்குது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைலில் வந்து தான் வச்சுருந்துருக்காங்க அப்புறம் வந்து அதுல ஒரு மூவாயிரம் ரூபா பைசாவும் வச்சுருந்துருக்காங்க இந்த பர்ஸை வந்து தோத்துட்டுமே நம்ம ராசியான பர்ஸ் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க சரி என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமா அந்த போனுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க பில் அடிக்குது ஆனால் வந்து அந்த போனை யாருமே எடுத்து பேச மாட்டேன்றாங்க ஒருவேளை வேற திருடன் திருடங்கையிலாவது மாட்டிகிட்டே என்னமோ அதனால தான் வந்து ஃபோனை எடுக்க மாட்டேறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க சரி என்ன தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க ஆனால் இவங்களுக்கு அந்த மார்க்கெட்டில் தான் தொலைஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் மட்டும் தெரியல சரி வழக்கம் போல் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து காய்கறி வாங்குறதுக்காக மறுபடியும் வந்து பா மார்க்கெட்டுக்கே போகிறாங்க அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறி மார்க்கெட்லேயும் வாங்கிடுறாங்க ஒரு வயதான முதியவரோட கடைக்கு போகிறாங்க வந்து அம்மா போன வாரம் நீங்கள் காய்கறி வாங்க வந்தீங்க எனக்கு ஞாபகம் இருக்கு நான் காய்கறி வாங்க தான் வந்தேன் இந்த கடையில வாங்கியிருப்பேன் எனக்கு ஞாபகம் இல்லை சரியா அப்படின்னு சொல்றாங்க இருங்கம்மா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் என்ன பண்றாருனா தன்னுடைய பையில இருந்து ஒரு பர்ச எடுக்கிறாங்க அந்த பர்ச அந்த அம்மா கிட்ட நீட்டி இது உங்களுடைய பர்சு தான அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறாரு ஆமா என்னுடைய பர்ஸ் தான் ஆமா ஆமா உங்களுடைய பர்சா தான் இருக்குன்னு நான் அப்பவே யோசிச்சேன் யாருமே அந்த டைம்ல தேடவே இல்ல நீங்க வந்துட்டு போன செத்த நிமிஷத்துலேயே தான் அந்த பர்சு கடந்தது நினைச்சேன் இது உங்களோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பண்ண எடுக்கல நான் ஃபோன் பண்ணப்ப எடுத்திருந்தீங்க அப்படின்னா நான் இங்கேயே வந்து வாங்கியிருப்பேன்ல அம்மா எனக்கு அந்த செல்ஃபோன்லாம் எப்படி யூஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பர்சை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த செல்லு இருந்த தான் இருக்கு பணமும் இருந்த தான் இருக்குது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவருடைய போட்டோ இருந்த இடத்துல தான் இருக்குது மூவாயிரம் ரூபா பைசாவும் இருந்த இடத்துல தான் இருக்குது கொஞ்சம் கூட கலையவே இல்லை பர்ஸு அப்போவே அந்த முதியவரோட நேர்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க இவர் ரொம்ப தங்கமான ஒரு ஆட்டுக்கு இந்த பர்ஸை திறந்து கூட பார்க்கவே இல்லை நாம இவரை தப்பா நினைச்சிட்டோம் முதல்ல அப்படின்னு ஸ்டார்டிங்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த முதியவர்கிட்ட நன்றி ஐயா எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க இதுல என்னுடைய கணவருடைய போட்டோ இருக்குது மூவாயிரம் ரூபா பைசா இருக்குது இந்தாங்க ஐயா நீங்க வேணா ஒரு ஆயிரம் ரூபா வச்சுக்கங்கன்னு சொல்லி கொடுக்கும்போது அம்மா இந்த பைசாவை நான் எப்பவே எடுத்துருந்துருப்பாமா அதுக்காக நான் வந்து இதை வச்சிருந்துருக்கல உங்களுடைய அடுத்தவங்க பொருளுக்கு கூடாது எப்பயுமே ஆசைப்படக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் காய்கறி மார்க்கெட்ல வந்த உங்களுடைய பர்சனாக திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் அந்த பெரியவர்கிட்ட நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்களா சோ அதனால தயவு செஞ்சு அடுத்தவங்களுடைய பொருளுக்கு என்னைக்குமே ஆசைப்படக்கூடாது ஒருவேளை பொருள் உங்க கையில கிடைச்சா அது இதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கிறவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டு கொடுத்துடலாம் அப்படி இல்ல அப்படின்னா பக்கத்துல இருக்கிற காவல் நிலையத்திற்கு சென்று அங்க அந்த பொருளை ஒப்படைச்சிட்டு நீங்க தாராளமா வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம் இதுதான் வந்து ஒரு நல்ல மனிதனுக்கு வந்து நான் செயல் சோ இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுவீங்கன்னு நம்புறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிவிடுங்க கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்